Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மீனா தங்கமயில் கிட்ட போயிட்டு, இங்கே பாரு தங்கமயில், வந்த புதுசுலேயே நீ இவ்வளோ வேலை பார்க்குறியே, உன்னை நினச்சா எனக்கு ரொம்பவே பெருமையாக தான் இருக்குது. ஆனால் நீ வந்ததுமே எங்கள் ரெண்டு பேருக்கும் கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டே தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, இங்கே பாருங்க மீனா, இதில் என்ன உங்களுக்கு நான் கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டேன், இந்த வேலை எல்லாமே நான் வீட்டில் செஞ்ச வேலை தான், இது ஒன்றும் எனக்கு புதுசு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜேந்திரட்டு, இல்லைங்க என்னதான் இருந்தாலும் உங்கள் வீட்டில் நாலு பேர் இருந்தாங்க, எல்லா வேலையும் நீங்களே செஞ்சுப்பீங்க. இந்த வீட்டில் இப்போ பத்து பேர் எட்டு பேர் இருக்கோமே, அவ்வளோ வேலையை உங்களால் செய்ய முடியாதுங்க, கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க, அதுக்குன்னு இவ்வளோ பாஸ்டாலாம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டுக்கு மூத்த மருமக நான் தானே, எனக்குன்னு ஒரு தனி பொறுப்பு இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனாவும் ராஜுவும் ரொம்பவே கோவப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.